Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள்.
இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்றது, that is called retrogression. Retrogression செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார். எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும் போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது. அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரம் ஆகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம். அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு குரு வக்ரம் என்ன பலனை தரப்போறாரு பார்க்கலாமா? கன்னியாராசி நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம்? எப்பொழுதுமே ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு மாட்டிக்கிட்டார்ப்பா மாட்டிக்கிட்டார். கன்னியாராசிக்கு ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு. ஒம்போதுல குரு இருந்துட்டு அவரே அவருடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையை உங்கள் ராசிக்கு செலுத்துறார். அப்போ தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், வைத்ததெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதுவரை தடங்கல்களும் தாமதங்களும் இருந்த அத்தனை கன்னியாராசி என்பவர்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். சுயமுயற்சி, இதுவரெல்லாம் அடிமை தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க, அடுத்தவன்ட்ட கை கட்டிட்டு சேவை செஞ்சுட்டு இருந்தீங்க. இப்போ உங்களோட சுயமுயற்சினால சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டமாக சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். யார் ஒருத்தன் சுயமுயற்சி எடுக்கிறானோ அவன் இன்னைக்கு இல்லாட்டும் நாளைக்கு, நாளைக்கு இல்லாட்டும் நாளன்னைக்கு ஜெயிப்பானா? ஜெயிப்பான். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஒன்றும்ல ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவோமே. கடந்த காலகட்ட வரலாற்றில் கஜினி முகமது சோமநாதபுரத்தின் மீது பதினெட்டு முறை படையெடுத்தான், பதினெட்டாவது முறை ஜெயிச்சான். அப்போ பதினேழு முறை அவனை சோமநாதபுரம் மக்கள் தோற்கடித்தார்கள், ஒரு முறை ஜெயிச்சான். அப்போ வெற்றி பெற்றவன் இந்த உலகம் பாராட்டுது. அதே போல கன்னியாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி இருபது நாளும் அமோகமான நாள்னு சொல்லலாமா? அமோகமான நாள், அற்புதமான நாள்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்தது அங்கே கன்னியாராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு தன்னுடைய விசேஷ சதசப்தம பார்வையா உங்களுடைய மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஃபர்ஸ்ட் பார்க்கறது ராசியை பார்க்குறாரு, அடுத்தது ரெண்டாவதா பார்க்கறது முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ முயற்சி ஸ்தானம் வெற்றி, முயற்சி முயற்சி முயற்சி, தொடர் முயற்சி, விஸ்வ விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி அப்படின்றது இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு பொருந்துமா? கண்டிப்பாக பொருந்தும். அதை தவிர ஒன்பதுல இருக்கிற பிரகஸ்பதி பகவான் குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையா ஒன்பதாம் பார்வையா உங்களுடைய ராசியுடைய அஞ்சாம் இடமான மகரத்தை பார்க்கிறார். இதுவரை சந்தான பாக்கியம் இல்லாம கன்னியா ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு குழலினிது யாழினிது மழலை சொல் கேளாதோர் அப்படிம்பாங்க. என்னதான் கல்யாணம் ஆகி எல்லாதான் செல்வம் செல்வாக்கு இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த கஷ்டம் ரொம்ப கஷ்டமான காலகட்டங்கள். அப்படி இருக்கின்ற கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ரம் நூற்றி இருபது நாள் எழுதி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார வம்சம் விருத்தி உண்டாயிடுமா? உண்டாயிடும். கர்ப்பம் உண்டாகி போயிடுமா? கர்ப்பம் உண்டாயிடும். புத்திரக்காரனான குரு முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு, புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது ராசிக்கு ஒன்பதாம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம். இந்த கன்னியாராசியை சேர்ந்த குழந்தைகள், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், உயர்கல்வி அப்படின்றத பொறுத்தளவுக்கு I I T, J E E, NEET, P H D, I A S, I F S இது எல்லாம் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வெற்றி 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 கிடைக்கும். எதிர்பார்த்த மார்க்கோட அதிகமான மார்க்கு கிடைக்கும். சரி, ஒரு சில குழந்தைகள் இப்போ இது பண்ணும், நான் உயர்கல்வி வந்து வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு நினைக்கும். அப்படி நினைக்கக்கூடிய கன்னியாராசி குழந்தைகளுக்கு பிஆர் கிடைக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கும், சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், கிரீன் கார்டு கிடைக்கிறவங்களுக்கு கிரீன் கார்டு இந்த நூற்றி இருபது நாளில் கிடைக்கும். கவலையே படாதீங்க, வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தது அந்த குருவே சூரியனையும் பார்க்கறதுனால அரசு அரசு தொடர்புடைய முயற்சிகள், டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம் எழுதக்கூடிய இந்த கன்னியாராசி குழந்தைகளுக்கும் வெற்றி வெற்றி கிடைச்சி அரசாங்கத்தில் பெரிய உத்தியோகத்திலையும் ஊரார் மெச்சக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த நூற்றி இருபது நாளில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும், கவலையே பட வேண்டாம். சரி, இதில் பொறுத்தளவுக்கு ஒரு பத்தொன்பது நாள் சனி வக்ரமாகி நிவர்த்தி ஆகிறாரு. சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, குரு வக்ரம் ஆகிறாரு. இது என்னென்ன கன்னியாராசி என்பவர்களுக்கு பார்வை பலன் பிளஸ் நின்ற இடத்தோட பலன் என்ன அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. நம்ம இப்போ வந்து குரு வக்ர பெயர்ச்சியை பார்த்துட்டு இருக்கோம். கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படும். பாக்கியங்கள் சுகங்கள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதில் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, வக்கரகதி அடைஞ்ச குரு பகவான் பதினஞ்சு பத்தில் அடைகிறார். அதிலிருந்து ஒரு பத்தொம்போது நாள் இருபது நாளில் வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஆறாம் இடத்தில் சனி பகவான் பொதுவாகவே இந்த மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய இடத்துல துர்கிரகங்களோ தீய கிரகங்களோ இருக்கிறதன் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை வரக்கூடிய வாய்ப்பும் புதிய கடன் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி அடையிறதன் மூலியமாக போட்டி தேர்வு, எந்த ஒரு விஷயத்திலையும் போட்டி, இது எல்லாத்திலையுமே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வக்கரம் பெற்ற குரு பகவான் மூலியமாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, முயற்சிகள், புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது அதில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு.
இந்த அதாவது சூரியன் viruchigam மாதம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வந்து குருவினுடைய பார்வையில் சூரியன் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலத்தை சிவராஜ யோகம்னு சொல்கிறோம். பன்னெண்டாம் அதிபதியே வந்து மூணாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி வெளிநாடு பிரகாரம் வெளிநாடு போய் வரணும் அந்த மாதிரியான முயற்சியோ, இல்லைன்னா வந்து வெளிநாட்டில் செல்ல, அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு, அதுவும் வந்து கம்யூனிகேஷன் சைடில், அதுவும் ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்ஸு, அதை தவிர வந்து இந்த சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸு, ஃபிலிம் ஃபிலிமில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு, க கவிஞர்கள், கதையாசிரியர்கள், அதை தவிர வந்து இந்த பேப்பர் புஸ்தகம் வியாபாரம் செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் திடீர்னு ஒரு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அட்வர்டைஸ்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர குரு பெயர்ச்சி வரப்போகிறது. இந்த குரு வக்கர குரு பெயர்ச்சியின் போது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் பார்க்குறார். அஞ்சாம் இடத்தை பார்க்கறது பெரிய ஏற்றம். இதனால் உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே கண்டிப்பாக வரும். இவ்வளவு நாளாக வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்காம இருந்தது. சனி வக்கரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய வேலை கண்டிப்பாக வரும். வெளிநாட்டுக்கு போய் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வேலைகளும் நிச்சயமாக அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி சரியில்லை, இந்த வக்கரகதியிலையும் எனக்கு வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்க முடியுமான்றது தெரியல அப்படின்ற பட்சத்தில் எந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ஏற்கனவே நாங்கள் வந்து என்ன எளிய பரிகாரங்கள்லாம் செய்யலாம்ன்றதையும் சொல்லியிருக்கோம். இப்போது எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றம் வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரெண்டு பேருமே ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாக சொன்னீங்க. இருந்தாலும் குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு அப்படிங்கிறது உலகமே சொல்லும். அதாவது ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் உண்டு. இருந்தாலும் வக்கரமாகக்கூடாது. ஒன்பதாம் இடத்து குரு வந்து வக்கரமாகக்கூடாது. இப்போ சனி வேற உங்களுக்கு வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். சனி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சனி, அந்த சனியனுடைய வக்கரம் நிவர்த்தி ஆகிறது ஆறாம் இடத்துல இருந்து வக்கரம் ஆகிறதுங்கிறது உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பு. ஏன்னு கேட்டால் ஆறாம் இடம்ங்கிறது ருணம் ரோகம் சத்ருஸ்தானம். இந்த இந்த ஸ்தானங்களில் இருந்து வக்கரம் நிவர்த்தி பெறதுனால உங்களுக்கு சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்ல வலிமையை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் குரு வக்கரமாகக்கூடாது. சில பேருக்கு ஜாதக ரீதியில் குரு வக்கரமானால் நல்லதை செய்யும், சில பேருக்கு வக்கரம் இல்லாமல் இருந்தால் நல்லதை செய்யும். அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தனிப்பட்ட ஜாதகங்களில் தெரிய வரும். அதுகளை பார்த்துட்டு அதுக்குண்டான சூழ்நிலைக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து ஐயா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, தான தர்மங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத, வஸ்திர தானம் பண்ணலாம் அப்படிலாம். இந்த தான தர்மங்கள்லாம் பண்ணுறது நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. நம்முடைய வம்சத்தையே காக்கும் அப்படிங்கிறது அதெல்லாம் உண்மைங்கிறது நடந்துட்டு இருக்கிறது, அது உங்களுக்கும் தெரியும். அப்போ தான தர்மங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணிகிட்டே வாங்க. எந்த ஒரு தான தர்மங்கள் பண்ணுறதுனால வந்து வீண் போகாது. அது கண்டிப்பாக நான் நமக்கு நல்லது நடக்கலைனாலும் நம்முடைய சந்ததிக்காவது நல்லது நடக்கும். அதனால் தான தர்மங்கள் பண்ணுங்க. இப்போ வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தாலும் அப்படின்னு சொல்கிற போது நீங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வரணும். ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டால் அது வந்து குருஸ்தலம். அந்த குருஸ்தலத்தில் போய் ஒரு தடவை வழிபட்டுட்டு வர்றதும், இந்த தான தர்மங்களை அங்கேயே பண்ணிட்டு வர்றதும், ஐயா சொன்ன காயத்ரி மந்திரங்களை படிக்கிறதும், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இதனுடைய பின் விளைவுகளில் இருந்து மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த தான தர்மங்களை பண்ணுங்க. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் இடத்துல வக்கர குரு இருக்கிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகள் சற்று பிரச்சனைகள் வரும். பாக்கியங்கள் சற்று குறையும். வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேணுன்ற யூனிவர்சிட்டி கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது இவங்க நினைக்கிற யூனிவர்சிட்டி இல்லாமல் அதோட கொஞ்சம் கம்மியான கிரேடில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படும். இருந்தாலும் மருத்துவ செலவுகள் சிறு சிறு அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு வக்கர குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் சனிவின் சனியினுடைய வக்கர நிவர்த்தியும் சேர்ந்து வர்றதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.